ரொம்ப இருக்குங்க இந்த வருஷத்தில் பதினோரு எம்பிக்கள் வந்திருக்காங்க பதினோரு எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்க இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்ன பண்ணாங்க எதையுமே செய்யல அதனாலதான் நாங்க இப்போ எனக்கு ஒண்ணு எம்எல்ஏ எம்பி அவங்க அனுபவிக்கிற சுகத்தெல்லாம் அனுபவிக்கணும்னு அவசியமே கிடையாது எனக்கு தேவையானது எல்லாமே இருக்கு இல்லாதே இல்லை எனக்கு அப்பா அம்மா சம்பாதிச்சது இருக்கு தாத்தா சம்பாதிச்சது இருக்கு நான் ஓரளவுக்கு சம்பாதிச்சிருக்கேன் நான் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும் நான் இங்கே நிற்கிறது இந்த மேடையில் பொதுவாக யாரும் நிற்பாங்க தெரியுமா இதை வச்சுக்கிட்டு மேலே ஏதாவது வரலான்னு பார்க்குறவங்க நான் உங்களுக்காக நின்றுருக்கேன் என்னுடைய வெற்றிங்கிறது என்னுடைய வெற்றி என்பது என் மக்களுடைய வெற்றி என்னுடைய தோல்வி என்பது இனி வருங்கால தலைமுறைக்குமான தோல்வி தொடர்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக நான் எழுத ஆரம்பிச்சிருக்கேன் இந்த மக்களை பத்தி மட்டுமே எழுத ஆரம்பிச்சிருக்கேன் இந்த மண்ணை மட்டுமே எழுத ஆரம்பிச்சிருக்கேன் அவ்வளவு நான் பேசியிருக்கேன் பார்த்துருப்பீங்க எத்தனை படங்கள் ஐம்பத்தி மூணு படங்கள் எடுத்திருக்கேன் இந்த மண்ணை உலகத்துக்கு நான் வந்து அறிவிச்சிருக்கேன் மக்களுடைய முகத்தை வந்து ஏன்னா நான் செஞ்ச படங்களுக்கெல்லாம் அதுக்குள்ள ஒரு நுட்பமான அரசியல் இருக்கு ஆனா ஒரு துளியாவது அது மேலே வரல ஒன்று ஒரு முன்னேற்றமும் கிடையாது எனக்கு என்ன நல்ல சினிமா எடுத்தா அத கூட பார்க்கறது இல்லை என் மக்கள் அப்ப உங்களுக்கு எப்படி ஒரு நல்ல நல்ல அரசியல்வாதி உங்களுக்கு எப்படி அடையாளம் கண்டுக்க முடியும் அதனுடைய கொடுமை தான் இது நீங்க நல்லவர்களை அடையாளம் காணாம தான் நாம இவ்வளவு பின்தங்கி கிடக்குறோம் தேர்தல் வந்துக்கிட்டே இருக்கு தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருக்கும் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க மேலே எங்கேயோ போய்கிட்டே இருக்காங்க ஆனால் ஓட்டு போடுறவங்க நடு வீதியிலேயே நின்றுட்டு இருக்கோம் ஒரு நாள் இரவு நான் லண்டனில் இருந்தேன் அடுத்த படத்துக்கு நான் இடங்கள் பார்த்து தேர்வு பண்ணுறதுக்காக போயிருந்தப்ப அப்போ ஒரு நடு இரவில் எனக்கு முனேகால் மணி அப்போ ஃபோன் வருது நண்பர் அன்புமணி அவர்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுறார் ஏன்னா அவர் எனக்கு தம்பி மாதிரி ஃபோன் பண்ணி இந்த நிலைமையை சொல்கிறாரு இப்படி இருக்குங்க அப்படி இருக்குங்க சரிங்க சரிங்க எனக்கு தூக்கத்தில் இருக்க எல்லாத்துக்கும் ஆமாம் ஆமான்ட்டு நான் மூணு மணிக்கு எப்படி இருக்கோம் சரிங்க சரிங்க அப்படின்னா இப்போ சொல்கிறாரு இல்லைங்க இப்படி ஒரு நிலம் இருக்குது எவ்வளோ நாளைக்கு நீங்கள் எழுதிக்கிட்டு இருப்பீங்க பேசிக்கிட்டு இருப்பீங்க சினிமா எடுத்துக்கிட்டு இருப்பீங்க அப்போ இனிமேல் நீங்கள் மக்களை பற்றிலாம் பேசாதீங்க முதல்ல செய்ய வேண்டியது இது மக்களை காப்பாற்றுறதுக்கான முக்கியமான தேர்தல் இதில் நீங்கள் வந்து போட்டி எண்ணுங்கிறார் நான் எதுவுமே சொல்லல அன்றைக்கு எடுத்த முடிவு அதில் நான் பின்வாங்கவே இல்லை என் வாழ்நாள் முழுக்க ஒரு உயர்ந்த உயர்ந்த என் மக்களுக்காக படைக்கப்பட்ட மிக முக்கியமான அரசியல் பணியாற்றவர் அவர் அவரோட நான் இணைஞ்சிருக்கேன் அன்னைக்கு நான் முடிவெடுத்தேன் அவர் எது சொன்னாலும் செய்யணுங்கிறதெல்லாம் நாங்கள் சரியா இருக்கேன் உங்களுக்கு என்ன தெரியுமாங்க பிரச்சனை என்ன பிரச்சனைனா உங்களுக்கு வேண்டிய யாருன்னு உங்களுக்கு தெரியவே இல்லை அரசியலை தொழிலாக்கி இன்னமும் என்ன பெரியார சொல்றாங்க அண்ணாவை சொல்றாங்க அம்பேத்கரை சொல்றாங்க அவங்க செஞ்ச அரசியல் என்ன நீங்க செய்யற அரசியல் என்ன அவங்கள வச்சுட்டு எவ்வளவு நாளைக்கு தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க இந்த ரெண்டு கட்சிகளும் தொழில் தான் செய்யுது தமிழ் பண்பாடு என்ன தெரியுமாங்க ஒரு ஆளை வச்சுக்கிட்டு புகழறது இருக்குல்ல அது தமிழ் பண்பாட்டுக்கு ஒரு சரியான செயல் இல்லை ஆனாலும் நான் சொல்ல வேண்டியதா இருக்கு பொதுவா அரசியல் மேடைகளில் ஒரு ஆளை வச்சு புகழ்ந்து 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 வீணாக்கி வச்சிருக்காங்க இந்தியாவுடைய விடுதலை கிடைச்சி குடியரசுக்கு பிறகு ஒரு இருபது எம்பி வந்திருக்காங்க இருபது எம்பி தேர்தல் இருபது சுகாதார அமைச்சர்கள் வந்திருக்காங்க நாட்டுக்கு இந்திய நாட்டுக்கு இவர் அன்புமணி அவர் தவிர வேற எந்த அமைச்சர் பேர் உங்களுக்கு தெரியும் இருங்க வேற எந்த ஒரு அமைச்சர் பேர் சொல்லுங்க ஒரு அமைச்சர் பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த எழுபத்தி நாலு ஆண்டுகள் ஒரு அமைச்சர் பேர் சொல்லுங்களேன் பார்ப்போம் ஐந்து ஆண்டுகள்ல அவர் செய்த பணி என்னங்க அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கான பணியை செய்து முடிச்சிட்டார் பத்திலாம் பேச யாரும் இந்திரா காங்கிரசுக்கும் மக்களுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு மக்கள் போராட்டத்தில் எங்காவது மக்களை நினைச்சிருக்காங்களா மனமாற அதுக்கெல்லாம் வந்து வாக்களிப்பீங்களா என்னுடைய தமிழ் மக்களை உறவுகளை கொண்டு குவிச்சவங்க சிந்திக்க மாட்டீங்களா இல்லங்க நாங்கெல்லாம் கூட்டணிக்கு தான் ஓட்டு போடுவோம் அதை விட முட்டாள்தனம் ஏதாவது இருக்கா எங்க தாத்தா இந்த சின்னது தாங்க போட்டாரு எங்க அப்பா எதாவது நாங்களும் இதுக்கு தாங்க போடுவோம் அப்படின்னா நீ சிந்திக்கவே இல்ல உனக்கு எதுக்கு பிள்ளை கொண்டாட்டி என்ன அதையும் கெடுக்காத அப்படிப்பட்ட தலைமுறை அழியணும் இந்த சின்னம் பார்த்து ஓட்டு போடுறது நிக்கிறவன் யாரு அவன் என்ன செய்வான் உண்மையில நமக்கு செய்வானா அந்த நாட்டுக்கு செய்வானா உண்மையான ஆளான்றத பார்த்து தயவு செஞ்சு வாக்களிங்க அவ்வளவு திட்டங்கள் என் கையில் இருக்கு நானும் எழுதன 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 இந்து தமிழ்ல ஒரு ஆண்டு முழுக்க அரசியல் கட்டுரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பக்கம் அரை பக்கம் அந்த ஐம்பது கட்டுரைகளில் நான் அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு என்ன செய்யணுமோ சொல்லிட்டேன் எல்லாத்தையும் ஒன்றும் நகரலையே தான் வந்து என் மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட எட்டு நாளா ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குறேன் அது விடுங்க அது பிரச்சனை இல்லை ஒரு கட்டிட தொழிலாளி செய்யற வேலையை ஒரு நாள் செய்கிற வேலையை வாழ்நாள் முழுக்க நான் செய்ய முடியாது ஒரு விவசாயி நிலத்தில் செய்யற வேலையை நான் செய்ய முடியாது இந்த குப்பைகள் ஆழ்ற என் மக்களுடைய இது என்ன பெரிய கஷ்டம் என் மக்களுக்காக உழைக்கிறதுல எனக்கு ஒண்ணுமே கிடையாது ஆனா என் மக்கள் என்ன தேர்ந்தெடுக்குமா தெரியல பாருங்க நீங்க விரும்புறீங்களோ விரும்பலையோ மூணாவது முறையும் நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமர் ஆக போறார் நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க போன முறை நாற்பது ஒன்று பாண்டிச்சேரி ல ஒன்னு ஓபிஎஸ் அவருடைய பையன் மீதி முப்பத்தெட்டு எட்டு எம்பி திமுக உடையது அந்த முப்பத்தெட்டு எட்டு எம்பி வச்சு என்னங்க பண்ணீங்க அஞ்சு வருஷத்துல என்ன பண்ணீங்க நரேந்திர மோடி ஆட்சியோட சண்டை தேனமும் சண்டை கடிதம் எழுதுறது எல்லாத்துக்கும் ஒரு கடிதம் எழுதுறதாங்க ஒரு அரசாங்கம் இப்ப இந்த பகையால இழந்தது யார் என் தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை லட்சம் கோடிகள் ஒதுக்கப்பட்டு எவ்வளவு திட்டங்கள் மீண்டும் அவங்களே தேர்ந்தெடுக்க போறீங்களா தேர்ந்தெடுப்பீங்களா அடுத்த ஆண்டுகளுக்கு அரசியல் அடிமைகள் மக்கள் அரசியல் அடிமைகள் சொல்லுங்க எழுதிதான் வைக்கணும் நான் ஒரு குடிமகனுங்க இந்த கட்சியில் சேர்ந்ததால நான் பேசல இணையும் போதே நான் கேட்காமலே சொன்னார் பாருங்க நீங்க தனிப்பட்ட முறையில் உங்களுடைய அடையாளத்தோட நீங்க இருக்கலாம் உங்க கருத்துக்களை துணிஞ்சு சொல்லலாம் அதுதான் இந்த கட்சியினுடைய சிறப்பு அதுதான் எங்களுக்கு பெருமைன்னு சொன்னார் இப்படி சொல்ல வேற ஏதாவது கட்சி இருக்கா எந்த கட்சியாவது சொல்ல முடியுமா அவங்க பின்னாடியே நிக்கணும் எல்லாமே எனக்கு இந்த கட்சியில் இணைஞ்சல பெருமைங்க எனக்கு அது முதல்ல இது சாதி கட்சி சாதி கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்காதிங்க அப்புறம் நான் பேச வேண்டியிருக்கும் இப்படியே சொல்லி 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 உங்க தொழில நடத்திக்கிட்டு இருப்பீங்களா அது நீ வந்து அனுமதிக்கவே முடியாது சுருக்கமாக சொல்லிடுறேன் என்னுடைய இந்த நான் பிறந்த மண்ணுக்கு இந்த கடலூர் மாவட்டத்துக்கு மற்றவர்களை நீங்க செய்யறத விடவும் தங்கற் தான் செய்வான் அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க இந்த ஊரை காப்பாத்தான் நான் வந்திருக்கேன் அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் இதுக்காக தான் ஒத்துக்கிட்டு முதல்ல புரிஞ்சுக்கங்க உறங்கவே மாட்டேன் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க